அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஜோதிட பலன்களும் பரிகாரங்களும். ஸ்ரீ காகபுஜண்டரின் ஜீவநாடி பலன்கள். மகம் பூரம் உத்திராடம் ஒன்றாம் பாத அன்பர்களுக்கான பலன்களும் பரிகாரங்களும். பாடல்களாக செய்யுள் வடிவிலே உள்ளவற்றை உங்களுக்காக உரைநடையாக இங்கே மாற்றி தந்திருக்கிறோம். காரணம், செய்யுள் உங்களுக்கு புரிவது கடினம். அதே போல் கிரகங்களுடைய பெயரை சொல்லி கிரக பயிற்சி, கிரக இருப்பிடங்கள் விவரங்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு புரிவது கடினம் என்பதாலே எதை தேவையோ அதை மட்டும் விளக்கமாக இங்கே குறிப்பிடுகிறோம். சிம்மராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்து அல்லது வீடு வாங்குவதற்காக முயற்சி செய்து தடைப்பட்டதெல்லாம் நீங்கி இந்த வருடத்திலே உங்கள் வசதிக்கு ஏற்ப வீடு கட்டுவீங்க. சிலர் ஏற்கனவே ஊடு வீடு உள்ளவர்கள் வீட்டை புதுப்பிப்பார்கள் அல்லது அதிலே சில மாற்றங்கள் ஆல்ட்ரேஷன் செய்வாங்க. அதேபோல் மீனராசி அன்பர்கள் மனை வாங்குவாங்க, வயல் போன்ற நிலங்களையும் முதலீடாக வாங்குவதற்கான வசதியும் வாய்ப்பும் அமையும். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலே தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் புதிய புதிய ஆட்கள் உங்களுக்கு வேலைக்கு சேருவார்கள். அவர்கள் மூலமாக நன்மை உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி புதிய வாகனங்கள், வசதியான வாகனங்கள் வாங்குவதற்கு யோகங்கள் சிலருக்கு ஏற்படும். ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய கடன்கள் தீர்வதற்கான வழிவகைகள் தீரும். பணப்பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்கு ஒருத்தர் ஒருவர் விட்டு கொடுத்து போக வேண்டிய காரணம், சிம்ம ராசியிலே பிறந்தவர் ஆணாக பெண்ணாக இருந்தாலும் இந்த தான் என்ற யூக பிரச்சனையினால் தேவையில்லாத ஒன்றுமே உப்புச்சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கணவன் மனைவியிடத்தில் டென்ஷனை உண்டாக்கி அவங்க வேலையில் கவனம் சிதறு மாதிரி ஆகிவிடும். ஆகவே எதிர்கால முன்னேற்றத்தையும் செல்வ கடாட்சத்தை நிம்மதியையும் கருதி கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சிம்ம ராசியில் விட்டு கொடுத்து போனால் உங்கள் வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையும். அதே போல் சிம்ம ராசியிலே பிறந்த பெண்களுக்கு வயிறு, பிறப்புறுப்புக்கள், அப்புறம் மலம் போகக்கூடிய இடம், இந்த இடத்துல சில சில வியாதிகள் வர்றதுக்கெல்லாம் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. தசை நரம்பு வியாதிகளும் முழங்கால் மூட்டு வலி வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது. அதை நீங்குவதற்கான பரிகாரம் கீழே சொல்லியிருக்கிறோம்.
அதே போல் சிம்ம ராசியிலே ஒரு வீட்டிலே பெண் இருந்தால் பெற்றோருக்கு இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக செல்வ கடாட்சம், கீர்த்தி புகழெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் மாதம் ஒரு நாள், ஆண்கள் என்றால் சனிக்கிழமை, பெண்கள் என்றால் வெள்ளிக்கிழமை, உடல் முழுவதும் தலைக்கும் நல்லெண்ணெய் தேய்த்து ஊற வைத்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சீயக்காய் போட்டு குளிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடல் வியாதி நீங்குவது மட்டுமல்லாமல் தரித்திரியம் நீங்கும். அதே போல் குலதெய்வ வழிபாட்டை அவசியம் செய்ய வேண்டும். அப்படி செய்கிறப்போ நல்ல வாகன யோகங்கள், நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறந்த வாகனங்கள் ஒன்றுக்கு பலவாக வாங்குவீங்க. கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி இந்த மின்சார சாதனங்கள் அல்லது மின்னணு சாதனங்கள், அதுக்கப்புறம் ஹோட்டல் மாதிரி வச்சுருக்கவங்க, உணவுப் பொருட்கள் விற்கக்கூடியவங்களுக்கு வியாபாரத்தில் அமோக லாபம் கிடைக்கும். விவசாயத்திலும் சிறந்த முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி புதிதாக கூட்டுத் தொழில் அமையும். ஏற்கனவே கூட்டுத் தொழில் உள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு அமோகமான லாபம் கிடைக்கும். வேலை என்ற பார்க்குறப்போ உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு அந்த உத்தியோகத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். அது உங்களுடைய உடல் வியாதிகள் தீர்ந்து நல்லபடியாக செல்வ கடாட்சம் உண்டாகவும் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகவும் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் இடையாத்தூரில், புதுக்கோட்டை மணப்பாறை மார்க்கத்தில் இருபதாவது கிலோமீட்டர் இடையாத்தூர் என்ற கிராமம் இருக்கிறது. அங்கே சக்தி வாய்ந்த பொன்மாசிலிங்க சுவாமி ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தை சென்று வெள்ளிக்கிழமையிலே வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும், வியாதிகள் நீங்கும். அதுபோல பொன்னமராவதி என்ற ஊருக்கு அருகில் இருக்கும்படியான பிரான்மலை பைரவர் சென்று வழிபட்டாலும் அல்லது அருகில் இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலும் உங்கள் குறைகள் எல்லாம் நீங்கும். அதே போல் மருத்துவத்திற்கு ஏற்படக்கூடிய செலவுகளை தவிர்ப்பதற்காகவும் செல்வ கடாட்சம் உண்டாவதற்காகவும் கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கும்படியான திருவீசநல்லூரில் வேம்பு சித்தர் குணசேகரன் சுவாமிகள் மக்களுடைய நன்மைக்காக சொர்ணாகர்ஷ்ண பைரவரை அமைத்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான பேர்கள் அங்கு சென்று செல்வ கடாட்சம் பெற்று வறுமை நீங்கி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வறுமை நீங்க, நோய் நீங்க திருவிசநல்லூர் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் கோயில் சென்று வந்து வாழ்க்கையில் எல்லா நலமும் பெறுவீர்களாக. அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.